உன் எதிர்பார்ப்புக்கு மிஞ்சின ஒரு அற்புதம் நடக்கும். ஆமென். Beyond his expectation. அவனுடைய எதிர்பார்ப்புக்கு மிஞ்சின ஒரு காரியம் நடக்கிறது. தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. எங்கே எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அங்கே வல்லமை புறப்படும். ஆமென். Where there is expectation, எங்கே எதிர்பார்ப்பு இருக்கிறதோ, இந்த பகல் வேளை ஒரு எதிர்பார்ப்பு இருந்தா போதும், வல்லமை புறப்படும். தாகமுள்ளவன் மேல், வறண்ட நிலத்தின் மேல். அப்ப தாகம் இருந்தா போதும், வாஞ்சை இருந்தா போதும், வல்லமை புறப்படுவது அது அவருடைய வேலை. ஹல்லேலூயா. ஒருவேளை நாம சொல்லலாம், இது ஆஃப் சீசன் இல்லையா பாஸ்டர், இது ஆன் சீசன் இல்லையே, இது சீசன் இல்லையே. ஆண்டவர் சொல்ற, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், வாய்க்கால்ல தண்ணி வரும். எப்படி வரும்? இப்ப மழை இல்ல, காற்று இல்லைன்னா அது ஆஃப் சீசன். சீசன்னா மழை இருக்கணும், காற்று இருக்கணும், தண்ணீர் ஆட்டோமேட்டிக்கா வரும். இன்னைக்கு காலையில என்னுடைய அலைபேசியில ஒரு செய்தி ஜார்க்கண்ட்ல ஊழியம் செய்கிற நம்முடைய மிஷினரி இடத்திலிருந்து வந்தது. மழை பெருகி அவருடைய வீடு முழுவதும் தண்ணீரில மூழ்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறது, ஜெபிங்கன்னு சொல்லி. ஆமென். அப்ப அந்த மழை பெருகும் போது நமக்கு வருது, தண்ணி வந்துடும் அப்படின்னு. இங்க காற்றும் இல்ல, மழையும் இல்ல. ஆமென். In season or off season, அது நேரத்துக்கு உட்பட்டோ காலத்துக்கு உட்பட்டோ காலத்துக்கு வெளியோ என் தேவனால் அற்புதங்களை செய்ய முடியும். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், காற்று இல்ல, மழை இல்ல, வாய்க்கால் எப்படி நிரம்பும் நீ வந்திருப்பீன்னா, வாய்க்கால் நிரம்புகிறதை உன் கண்கள் காணும். தண்ணீர் வாய்க்கால்ல பெருக்கெடுத்து ஓடுகிறதை கண்கள் காணும். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனுடைய வல்லமை புறப்பட்டு வரும்போது அதை செய்யும். ஆமென். ஹல்லேலூயா. சோ ஒரு எதிர்பார்ப்பு, பக்கத்துல பாருங்க, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு. ஆமென். ஏதாகிலும் என்பதல்ல, இதைத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆபிரகாமே, உனக்கு நான் ஈசாக்கை தருவேன். அதுதான் அவனுடைய எதிர்பார்ப்பு. நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். 25 இயர்ஸ் ஆயிடுச்சு, ஈசாக்கு வரல. ஸோ என்னுடைய மைண்டு சேஞ்ச் ஆகி எலியேசருக்கு போகுது. என் மைண்டு சேஞ்ச் ஆகி இஸ்மவேலுக்கு போகுது. அது அப்படியே ஆண்டவரத்தில் போய் சொல்கிறான், ஆண்டவரே எலியேசர், ஆண்டவரே இஸ்மவேல். ஆமென். ஆண்டவர் திரும்பி நின்னு கேட்பார், don't you know the spelling of Isaac? உனக்கு ஈசாக்குக்கு ஸ்பெல்லிங் தெரியாதா? நான் ஈசாக்குன்னு சொல்கிறேன், நீ இஸ்மவேல்னு சொல்கிற. நான் ஈசாக்குன்னு சொல்கிறேன், நீ எலியேசர்னு சொல்கிற. உனக்கு எலியேசருக்கும் ஈசாக்குக்கும் ஸ்பெல்லிங் தெரியலன்னா சாராள் பாட்டிட்ட உட்காந்து கேளு, ஈசாக்குக்கு என்ன ஸ்பெல்லிங்னு. ஆமென். நான் விளையாட்டா சொல்லிட்டு போனாலும் I am speaking prophetically. ஆமென். ஈசாக்குன்னா ஈசாக்கு தான். ஆமென். ஹல்லேலூயா. Don't change your mind. உங்க மனசை மாத்தாதீங்க. யாரோ உங்க மனசை குழப்பி இருப்பாங்கன்னா அந்த குழப்பத்தின் ஆவி இன்னைக்கு உங்களை விட்டு போகட்டும். இதுதான் செய்வேன்னா இதைத்தான் செய்வார், இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும். இடையில எந்த சத்துருக்களும் உள்ளே நுழைக்கிற சத்துருடைய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது.
ஆமென். உன் பிள்ளைக்கு இதுதான் எதிர்காலம்னா இதுதான் எதிர்காலம். உன் மகனுக்கு இதுதான்னா இதுதான். உன் மகளுக்கு இதுதான்னா இதுதான். There is no better option. அங்கே பிளான் பிஏ கிடையாது ஆண்டவரத்தில். Only plan A is the. ஆமென். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா அதுவும் பிளான் ஏன்னு தான் சொல்லுவார். அடுத்த வாட்ஸ் நெக்ஸ்ட் பிளான் கேட்டா அப்பவும் பிளான் ஏன்னு தான் சொல்லுவார். There is no plan B in God's design. அவருடைய டிசைன்ல பிளான் பிஏ கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ உங்க எதிர்பார்ப்புக்கு மிஞ்சின ஒரு காரியம் நடக்கும்.